செவி வழியா இருந்த காரணத்தினால ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வசதிக்கெல்லாம் விட்டு கட்ட ஆரம்பிச்சுக்கிட்டான். சொர்க்கா விற்கிறவன் என்ன செய்வான்? சொர்க்கா திண்டா சொர்க்கத்துக்கு போவானா? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கன்னா பத்து சொர்க்கா கூட விற்கும். சொரக்கா விற்கிறவன் அந்த சொரக்கா விற்பதற்கு யாரை பயன்படுத்திக்கிறான்? எனக்கு புஸ்தகம் இல்லையில, செக் பண்ணி பாக்குறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு இன்னைக்கு நமக்கு புகாரி இருக்கு, முஸ்லீம் இருக்கு, இன்னைக்கு நம்ம பாதுகாப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு பாதுகாப்பற்ற காலம். அந்த மக்களை ரொம்ப ரொம்ப பாராட்டணும். ரொம்ப கஷ்டம். அந்த எதை வேண்டாலும் விட்டடிச்சு நம்ப வைக்கிற காலத்துல அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வடிகட்டி இருக்கிறாங்க. நம்ம காலத்துல வடிகட்டி வச்சாச்சு. இப்ப அந்த மாதிரிலாம் சொன்னா புக்கு புக்கு காட்டுன்றோமே, புகாரின்னு சொன்னா நம்பர் சொல்லாட்டி நீங்க சட்டை பிடிச்சு கேட்கறீங்களே, அப்படி ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரிலாம் சொரக்கா திண்டா சொர்க்கத்துக்கு போகலாண்டாங்க, கத்திரிக்காய் திண்டா அது அது இந்த நன்மைன்னு சொன்னாங்க. முத முதல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு ஈமான் கொண்டது கத்திரிக்காய். கத்திரிக்காய்க்கு என்ன ஈமான் இருக்குன்னு வழங்கல. முத முதல்ல ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்டது எதுவா? கத்திரிக்காய் தான் முத முதல்ல ஈமான் கொண்டுச்சான். கத்திரிக்காய்க்கு என்ன ஈமான் இருக்கு சொர்க்கம் அதை பத்தி தான் சிந்திக்கிறது கிடையாது. கத்திரிக்காய் விற்கணும். கத்திரிக்காய் வியாபாரம் என்ன பண்ணிக்கிட்டான், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டான். மன்னர்கள் அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய புகழை பரப்பிக் கொள்வதற்காக என்ன பண்ணாங்க, அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு தன்னை பற்றிய என்னை பற்றி ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சு நாலு பேரை விட்டு அவங்க தங்களுடைய புகழுக்காக வேண்டி பொய்களை இட்டு கட்டிக்கிட்டாங்க. இப்படிலாம் வந்து நிறைய காரணங்களுக்காக பொய்கள் இட்டுக்கட்டப்பட்ட காரணத்தினால் ஆட்களை சொன்ன ஆட்களை எடை போட்ட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. இல்லைன்னா இதெல்லாம் Hadhees ஆ போயிருக்கும். இந்த மாதிரிலாம் அறிஞர்கள் வந்து ஆட்களை எடை போடாம இருந்தீங்கன்னு சொன்னா கத்திரிக்காய் இருந்தா சொர்க்கத்துக்கு போலாங்கிறதெல்லாம் என்னவாயிரும், Hadhees ஆயிரும். அதே மாதிரி தங்களுக்கு பிடிக்காதவர்கள்லாம் திட்டி, ஒவ்வொருத்தரையும் திட்டி, யசீதை திட்டி Hadhees இருக்குது. யசீதுக்கு பிடிக்காதவர்கள்லாம் என்ன பண்றது, ரசூலுல்லாவே யசீதை திட்டினாங்க, இவனை பத்தி எச்சரிக்கை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு யசீதை பத்தி, முஆவியாவை பத்தி, ஹாரூன் ரஷீதை பத்தி ஒவ்வொருத்தரை பற்றியும் திட்டியும் வாழ்த்தியும் ஹதீஸ்கள் உண்டு. அவன் தன்னுடைய வசதி தகுந்த மாதிரி ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டான். அந்த பேருக்கு மரியாதை இருக்குல்ல, ரசூலுல்லாஹ்ண்டா ஒரு மரியாதை இருக்குல்ல, உயிருக்கு மேல நம்ம மதிக்கிறோம்ல, அந்த ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு இட்டுக்கட்ட ஆரம்பித்தார்கள். அதனால் தான் ஒரு செய்தியை சொன்னா சொன்னவன் யாரு, உனக்கு சொன்னவன் யாரு, உனக்கு சொன்னவன் யாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரையா எடை போட்டு நம்ப வேண்டிய நிலை ஏற்படுது. அவர் பொய் சொல்றவரா இருந்தா தூக்கி எறிஞ்சிரு, அவர் உலகத்துல வாழாத கற்பனை பாத்திரமா இருந்தா தூக்கி எறிஞ்சிரு, அப்படியெல்லாம் அடிப்படையில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இதெல்லாம் செஞ்சா என்ன, ஆள் தெரியாட்டி என்னன்னு கேட்டிருக்கீங்கன்னா அப்ப அதெல்லாம் எடுக்க வேண்டி வந்துடும். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, சரி யாருன்னு தெரியாது, ஒரு ஆள் அறிவிக்கிறாரு, ஒரு ஆளுன்னு வந்துருச்சுல, அதை ஏத்துட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னீங்கன்னா அப்ப சொர்க்காது இருந்தா சொர்க்கத்துக்கு போறது ஏத்துக்கணும், ஏத்துக்கணுமா இல்லையா? அதாச்சும் பரவாயில்லை. அழகான பெண்களை பார்த்து கொண்டே இருப்பது வந்து கண் பார்வை கூர்மையாக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு Hadhees எழுதி வச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பேர்ல அதையும் சொன்னாங்க, அழகான பொம்பளையை பார்த்துக்கிட்டே இருந்தா கண் பார்வை கூர்மையாகும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? சொன்னாங்கன்னு Hadhees இருக்கு. அப்ப எது இதெல்லாம் ஏத்துக்கிற வேண்டி வந்துட போறோம். ரசூலுல்லாஹ் பேரை சொன்னவங்க அம்பட்டும் ஏத்துக்கிற முடியாது, ஃபில்டர் பண்ணணும், ஆய்வு பண்ணணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா என்பதை நம்மால் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு பரிசீலனை பரிசீலனை பண்ணி ஏத்துக்கிறணும். அந்த அடிப்படையில சொல்றோம். இதுல ஒரு கோளாறு யாருன்னு தெரியல, இந்த மாதிரி செய்திகள் தள்ளவில்லை என்று சொன்னால் அந்த மாதிரி செய்திகள்லாம் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிரும். ஃபில்டர் பண்ணி ஆகணும், ரெக்கார்டு இல்லாத காலத்தில் இருந்த காரணத்தினால். அதனாலதான் சொல்றோம் இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் ஏத்துக்கிற முடியாது. அதே மாதிரி வந்து யாசீனை எக்ரவுஹாலா மௌத்தாக்கும், இறந்து போனவர்களுக்கு யாசீனை ஓதுங்க அப்படின்னு ஒரு Hadhees இருக்கு. இறந்து போனவர்களுக்காக வேண்டி யாசினை ஓதுங்க, இறந்து போனவர்களுக்கு அருகில் இந்த மௌத்தாக்கும் கூட சில அறிவிப்புகள் இருக்கு. இறந்தவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு யாசினை ஓதுங்க அப்படின்னு ஒரு Hadhees இருக்கு. எங்கெல்லாம் இந்த Hadhees இருக்குன்னு கேட்டா Ahmed ல இருக்கு, முஸ்னத் Ahmed ல இருக்கு. முஸ்னத் Ahmed ல பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு, பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி பதினாறு, பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு ஆகிய மூன்று இடங்கள்ல இந்த Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்குது Ahmed ங்கிற நூல்ல. அதே மாதிரி அபுதாவுதுங்கிற நூல்ல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு அந்த இடத்துல அது பதிவாயிருக்கிறது. தபரானி அவங்களுடைய கபீருங்கிற நூல்ல இருபதாவது வால்யூம்ல இருநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்துல அது பதிவாயிருக்கிறது. இப்னு மாஜாவுல ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்னாவது Hadhees ஆக அது பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ங்கிற நூல்ல ஏழாவது வால்யூம்ல இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் பக்கத்துல பதிவாயிருக்கிறது. பைஹக்கிங்கிற நூல்ல ஆறாவது வால்யூம்ல இருநூத்தி அறுபத்தி அஞ்சாவது பக்கத்தில் பதிவாயிருக்கிறது. ஹாக்கிம்ங்கிற நூல்ல ஒன்னாவது வால்யூம்ல எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது பக்கத்தில் பதிவாயிருக்கிறது. இந்த ஒரு செய்தி மூத்தா போன ஆட்களுக்கு யாசினை ஓதுங்க அப்படிங்கிற செய்தி, மூத்தானவர்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து யாசினை ஓதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்தி இவ்வளவு நூல்ல இருக்கு. எதுல இருக்குது? Ahmed ல இருக்கு, அபுதாவுதுல இருக்கு, தபரானில இருக்கு, இப்னு மாஜாவுல இருக்கு, இப்னு ஹிப்பான்ல இருக்கு, பைஹக்கில இருக்கு, ஹாக்கிம்ல இருக்கு, இவ்வளவுல இருக்குது. இவ்வளவு நூல்லையுமே யார் அறிவிக்கிறார்னு கேட்டா அபு உஸ்மான் என்பவர் தான் அறிவிக்கிறார். இது எப்படி வரும்னு கேட்டா, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக மஅக்கல் இப்னு யசார் என்ற சஹாபி சொல்கிறார். அந்த சஹாபி சொன்னதாக வந்து யார் சொல்றாருன்னு கேட்டா ஒரு மனிதர் தான் சொல்றார். சஹாபி சொன்னதாக ஒரு மனிதர் சொல்றார். அந்த மனிதருக்கு யார் சொன்ன, அந்த மனிதர் யார்கிட்ட சொன்னார்னு கேட்டா அவர் தன்னுடைய மகன் அபு உஸ்மான் சொன்னார். அது அபு உஸ்மான் என்பவர் வந்து தன்னுடைய தந்தை வழியாக அறிவித்தார் அப்படின்னு அதுல வருகிறது. அப்ப இந்த சஹாபி சொன்னதாக அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா அபு உஸ்மானுடைய தந்தை. அபு உஸ்மானுடைய தந்தை வந்து அபு உஸ்மானுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த அபு உஸ்மான் வந்து சுலைமான் என்பவருக்கு சொல்லி, சுலைமான் வந்து அப்துல்லா இப்னு முபாரக்கு சொல்லி, அப்படி இந்த நூலாசிரியர்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப என்ன பாக்குறோம்னு கேட்டா, இந்த செய்தி இறந்து போனவர்களுக்காக யாசினை ஓதுங்க அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுவதாக இருந்தால் அதுல உள்ள எல்லாரும் தெரிஞ்ச ஆட்களா இருக்கணும். இந்த அபு உஸ்மான் வர்றார் பாருங்க, அவர் யாரு தேடி பாத்தீங்கன்னா இந்த அபு உஸ்மான்ங்கிறவர் யாருன்னே கிடையாது. லா யூரஃபு அபூஹு வலா ஹுவ. அபு உஸ்மான் யாருன்னு தெரியாது. அவங்க அத்தாண்டு வருத அபு உஸ்மானுக்கு யார் சொன்னது? அவங்க அத்தா சொன்னாராம். அபு உஸ்மானே யாருன்னு தெரியல, அத்தாவும் தெரியாது தானே. அபு உஸ்மான் ஒரு ஆள் சொல்றாரு, உனக்கு யார் யார் சொன்னார்னு கேட்டா எங்க வாப்பா சொன்னார்னு அவர் சொன்னாருங்கிறாங்க. அபு உஸ்மான் என்றாலும் யாருன்னு என்று தெரியாது, அவங்களுடைய தகப்பனார்னு சொல்லப்படுறவர் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாருன்னு கேட்டா மீசானுல் இஅ்திதால்ல வந்து ரஹபி இமாம் அவர்கள் இதை விமர்சனம் பண்ணும் பொழுது இவங்க யாருன்னே தெரியாத ஆட்களா இருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வந்து இப்னு ஹிப்பான் அவர்களும் சொல்கிறார்கள், இப்னு இப்னு கத்தான் அவர்கள் சொல்கிறார்கள், ஜஹாலத்தி ஹாலி அபி உஸ்மான் அபிஹி, இதில் அபு உஸ்மான் என்பவர் யார் என்று தெரியவில்லை, அவங்க தகப்பனார் என்றால் யாருன்னு தெரியவில்லை, அதனால இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. யாரு தெரியாத அட்ரஸ் இல்லாத ஆட்கள் வழியா சொன்னா எப்படி ஏத்துக்கிறோம்? ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு சஹாபி சொன்னாருங்கிறீங்க. சஹாபாக்களுக்கு அடுத்து வந்தவர்கள் தாபியின்கள். தாபியின்கள்னா உங்களுக்கு ரெக்கார்டுகள் இருக்கணும். எந்த தாபி அவரு, அது யார் சொன்ன ஆள் பேரு என்ன, அது எங்களுக்கு தெரியணும். பேரு டீட்டெயில் எல்லாம் வேணும். அவர் பேரும் ரெக்கார்ட்ல காணா. அவர் யார்கிட்ட சொன்னார்னா அவருடைய மகனுக்கு சொன்னாருங்கிறீங்க, அபு உஸ்மானுங்கிறீங்க. அபு உஸ்மான் உஸ்மானுடைய அத்தாண்டு தான் அர்த்தம், அவருடைய பேரு கூட சொல்லப்படவில்லை. அபு உஸ்மான் யார் அவரு, அது காண. அபு உஸ்மான் யாருன்னு தெரியல, அபு உஸ்மானுடைய தகப்பனார்னா யாருன்னு தெரியல. அப்படிங்கிற காரணத்தினால் இது பலவீனம் என்று இப்னுல் கத்தான் அவர்களும் சொல்கிறார்கள். அதே மாதிரி தாரகுத்னி இமாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹாதா லைஃபுன் ஹதீசுன் லைஃபுல் இஸ்னாதி மஜ்ஹூலுல் மத்தனி, இது இதனுடைய அறிவிப்பாளர்கள் வரிசை ரொம்ப பலவீனமாக இருக்கிறது, இதனுடைய கருத்து இருக்க கருத்தும் ஒரு குழப்பமாக இருக்கிறது. செத்து போனாலுக்கு முன்னாடி யாசின் ஓதணும், இது ஒரு கருத்தும் சரியா இல்ல, சொல்லக்கூடிய ஆளும் சரியா இல்ல, ரெக்கார்டு சரியில்லைன்னு சொல்லி தாரகுத்னி இதை பதிவு பண்ணி இருக்கிறாரு. அவரும் அதை வந்து சரியில்லைங்கிற கருத்தை அவர் சொல்கிறார். ஒலா யஸ்ஸிஹு ஃபில் பாபி ஹதீசும், இந்த கருத்தை சொல்லுகிற ஒரு ஹதீஸும் சரியான Hadhees கிடையாது. அப்ப இவ்வளவு நூல்கள்ல எழுதப்பட்டிருக்கு, இறந்து போனவர்களுக்காக வேண்டி அவங்களுடைய பக்கத்துல யாசினை ஓதுங்கன்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதை சொன்ன ஆள் ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்கிற ஆள் யாருன்னு கேட்டா ரெண்டு பேர் சொல்றாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு தெரியல. ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்றார் ரசூலுல்லாஹ் சொன்னதாக, அவர் தனக்கு தகப்பனார் சொன்னதாக சொல்றாரு. அந்த ஒரு ஆள் யாரு? ஒரு ஆளு தான். அவர் தகப்பனார் யாரு? அவர் ஒரு ஆளு தான். ஒரு ஆள் சொன்னார் என்பதுதான் ரெண்டு இடத்துலையும் வருதே தவிர இதை எப்படி நம்ம அமல் செய்ய முடியும்? இது இந்த வாழ்க்கையில் எப்படி கடைப்பிடிக்கிறது? யாருன்னு அட்ரஸ் இல்லாத ஆட்கள் வழியாக அறிவிக்கப்படுமையானால் அதை செய்யக்கூடாது. இந்த மூத்தானவர்கள் மத்தியில் ஓதுவது என்பது தப்புன்னு விளைக்கிறோம். இது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. பக்கத்து மூத்தானவங்க பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு யாசினை ஓதுவது என்பதை ஒரு இபாதத்தாக ஆக்கினார்களே ஆனால் குற்றம் ஏற்பட்டுவிடும். Quran தானே ஓதுனா என்னன்னு கேட்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மௌத்து ஏற்பட்டுச்சா இல்லையா? நூத்தி இருபதாம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மௌத்து இருந்தது. அவங்களுடைய மனைவி மௌத்தா போனாங்க, அவங்களுடைய மகள் மௌத்தா போயிருக்கிறாங்க, அவங்களுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தா போயிருக்கிறாங்க, அவங்களுடைய சின்னப்பா மௌத்தா போயிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிற காலத்துல எத்தனை சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டும் இயற்கையாகவும் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவங்களுக்காக வேண்டியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமாட்டில் உட்கார்ந்து யாசின் ஓதுங்கன்னு சொன்னாங்களா? நடைமுறைப்படுத்தினாங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒரு இபாதத்தை இல்லை நம்மளா உண்டாக்கணும்னு சொன்னா அது ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடுன்னு சொன்னோமே, அது கொண்டே விட்டுரும். மார்க்கத்துல ஒண்ணு இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் மனைவி கதீஜாவுக்கு செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா ருக்கையா மகள் ருக்கையாவுக்கு செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா மகன் இப்ராஹிமுக்கு செஞ்சிருப்பாங்க, சின்னப்பா ஹம்சாவுக்கு செஞ்சிருப்பாங்க, தம்பி ஜாஃபர் இப்னு அபி தாலிபுக்கு செஞ்சிருப்பாங்க. எவ்வளவு உறவினர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, யாருக்காக செஞ்சாங்களா? அல்ல ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு அவங்களுக்காக வேண்டி அபூபக்கர் உமர் இது செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய மகள் பாத்திமா தன்னுடைய தகப்பனாருக்காக வேண்டி இதை செஞ்சாங்களா? இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு இபாதத்தை, ஒரு காரியத்தை இபாதத்தை நினைத்துக் கொண்டு இறந்து போனவர்களை தலைமாட்டில் உட்கார்ந்து என்ன செய்யறோம்? Quran ஐ ஓதி கொண்டிருக்கிறோம், யாசினை ஓதி கொண்டிருக்கிறோம். இது ஒரு தவறான ஒரு செய்தி. அதே மாதிரி பஸார் என்ற ஒரு நூலில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த செய்தியில என்ன வருதுன்னு கேட்டா, ஹுமைது அல் மக்கி அப்படின்னு ஒரு ஆள் வர்றார். ஹுமைது அல் மக்காவை சேர்ந்த ஹுமைதுன்னு வருது. ஹுமைது அல் மக்கின்னா மக்காவை சேர்ந்த ஹுமைது. அட மக்காவை சேர்ந்த ஹுமைது யாருப்பா அவரு? அவர் என்ன, அவரு வாப்பா பேர் என்ன, அது தெருவு என்ன, என்ன என்ன கேரக்டர் அவரு, அதெல்லாம் கிடையாது. மக்காவை சேர்ந்த ஹுமைது. இப்படித்தான் இருக்கிறது. அறிவிப்பாளர் அஞ்சு லட்சம் அறிவிப்பாளர்கள் வரலாறு பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேருடைய ரெக்கார்ட்ல இவரை காணாம், ஹுமைது அல் மக்கிங்கிற ஆளை காணாம். அப்ப யார் என்று தெரியப்படாதவர்கள் வழியாகத்தான் இது அறிவிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனால இது இது மாதிரியான ஒரு மேட்டர்கள்லாம் தவிர்க்கணும். இறந்து போனவர்களுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த யாசினை ஓதுறது, Quran ஐ உட்கார்ந்து ஓதுவதெல்லாம் கூடாது. இன்னும் சொல்ல போனால் அந்த யாசின் சூறாவே அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது. இவங்க இந்த பலவீனமான Hadhees ஐ வைத்துக் கொண்டு, இட்டுக்கட்டப்பட்ட Hadhees ஐ வைத்துக் கொண்டு அமல் செய்யறாங்களே, யாசின்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? லியுன்திர மன்கான ஹையன். இந்த Quran அருளப்பட்டது எதற்கு என்று கேட்டால் உயிரோடு உள்ளவர்களை எச்சரிப்பதற்காக. அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான்? யாசின் சூறாவிலே சொல்லி காட்டுகிறான், லியுன்திர மன்கான ஹையன், ஹயாத்தோடு இருப்பவனை எச்சரிப்பதற்காக இந்த Quran ஐ அருளி இருக்கிறோம்ங்கிறான். அப்ப உசுரோடு உள்ளவனுக்கு எச்சரிப்பதற்கு யாசினே சொல்லுது, இல்ல இல்ல செத்து போன ஆட்களுக்கு பார்சல் பண்றதுக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அல்லாஹ் எதுக்கு இந்த யாசினை தந்திருக்கான், Quran ஐ தந்திருக்கான்னு கேட்டா உசுரோட வாழ்கிற மனிதனுக்கு எச்சரிக்கை செய்வதற்கு, எப்படி வாழ்ந்தால் நீ வெற்றி அடையலாம், அந்த மாதிரி அறிவுரைகள் சொல்வதற்காக வேண்டி வந்த ஒரு Quran ஐ இறந்து போனவர்களுக்கு ஓதி எறிஞ்சாங்க. அந்த Quran உடைய மகத்துவத்தை பாழாக்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இறந்து போற கட்டத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்காக வேண்டி ஒன்னே ஒண்ணுதான் நமக்கு அனுமதி இருக்கிறது. என்ன அனுமதி இருக்குது? அது மூத்த போன ஆளுக்கு இல்ல, மௌத்தை நெருங்கி விட்டவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுக்கலாம் இருக்கு. சக்கராத்துல இருக்கிறார்னு சொன்னா லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், மரணத்தை நெருங்கி இருக்கக்கூடியவருக்காக வேண்டி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள். மூத்தானவர்களுக்கு அங்க வருது. மூத்தானவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுங்கள்னா சொல்லிக் கொடுக்க இயலாது. சொல்லிக் கொடுங்கள் என்றால் அவரை சொல்ல வைக்கணும். அதனால இந்த மௌத்தாங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் கொடுக்கணுங்கிறாங்க? மௌத்தை நெருங்கியவர்கள். மூத்தா போனாலுக்கு சொல்லிக் கொடுக்கல, திருப்பி அவர் சொல்ல மாட்டாரு. திருப்பி அவர் சொன்னாதான் லக்கினு தல்கின்கிற வார்த்தைக்கு பொருள் வரும். அப்ப லக்கினு மௌத்தாக்கும், மரணத்தை நெருங்கியவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி. நாளைக்கு என்னைக்கு எழுத்துக்கிட்டு கிடக்கிறாரு, அவர் என்ன செய்யணும்? சும்மா அது புலம்பிடாம அல்லாஹ் இல்ல வேதனை இல்ல சொல்லிடக்கூடாது. அவர் வேதனையில தப்பு தவறா புலம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவர் பக்கத்துல உட்கார்ந்து என்ன செய்யணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை பார்த்து என்ன செய்வார்? அவரு சொல்லுவார். அதை சொல்லிக் கொடுங்க. அது ஒரு சுன்னத்து இருக்கிறது. அது சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலாவது Hadhees ல முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதான் இறந்து போனவர்களுக்கு செய்யறதா வருதே தவிர இந்த மாதிரி யாசினை உட்கார்ந்து ஓதுறதெல்லாம் கிடையாது. இது போக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த இறந்தவர்களுக்காக உள்ளதுலயே என்னென்னலாம் நடக்குது பாருங்க. சில ஊர்கள்ல குறிப்பாக இந்த ஷாபி மதுஹப்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க இருக்கக்கூடிய பகுதி கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் இருக்கு. காயல்பட்டினம், கீழக்கரை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை அது மாதிரியான ஊர்கள், எங்க தொண்டி, நம்புதாள, தேவிப்பட்டினம், இது மாதிரியான ஊர்களுக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு மனுஷனை கூட அடக்கம் பண்ண உடனே கபூர்ல கபூர்கிட்ட நின்றுக்கிட்டு செத்து போனால்ட்ட பேசுவா. யார்? மோதினார். இறந்து போனாலும் அடக்கம் பண்ணிவிட்டு ஷாஃபி மதுஹப்ல இது ஒரு சுன்னத்தான். இது அதுக்கு பேர் தல்கீன், இதுக்கு பேர். இதுவும் கெட்டுக்கதையில உள்ளது. இந்த தல்கீன்ங்கிறாங்களே, ஒரு மனுஷனை கூட அடக்கம் பண்ணிவிட்டு கபூர்ல கபூர் தலைமாட்டில் உட்கார்ந்து என்ன செய்வாரு? மோதினார் ஓதுவாரு. எப்படி ஓதுவாரு தெரியுமா? இன்னும் ஒன்னு இடத்துல ரெண்டு மலக்கு வருவார்கள். அங்க வந்து நடந்துட்டு இருக்கு, அடுத்த செகண்ட் சொல்லி கொடுக்குறா. ஒன்னு இடத்துல ரெண்டு மலக்குகள் வருவார்கள், அவங்க நீல நிற கண்ணுடையவர்களா இருப்பார்கள். எஸ் அலானிம ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார் என்று உன்னிடத்துல கேட்பார்கள். குல் ரப்பி அல்லா, என்னுடைய ரப்பு அல்லான்னு சொல்லிவிடு. இங்கிருந்து பாஸ் பண்றாங்களாம். அதாவது அந்த கேள்வி கேட்கும் பொழுது பதில் எங்க சொல்லி கொடுக்குறாங்க? இங்க மோதினார் சொல்லி கொடுக்குறாரு, அரபு மொழி சொல்லி கொடுக்குறாரு. அவன் வாழும்போது அரபு Quran ஐ பார்த்து போது தெரியாது, மூத்தா போனவனுக்கு. அவனுக்கு வந்து மோதினார் ஓதுற மோதினாருக்கு அர்த்தம் தெரியாது. இந்த மோதினார் ஓதுறாரு, அது ஒரு மனப்பாடம் பண்ணி கொண்டு சொல்றாரு தவிர அதுக்கு அர்த்தம் தெரியுமா? அது இறந்து போனவர்கிட்ட பேசுறாரு. எப்படி பேசுறாரு? உன்னிடத்தில் இந்த மலக்கு வருவார்கள், வந்து உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பார்கள். என்னுடைய ரப்பு இறைவன் என்று சொல்லிவிடு. எஸ் அல்லானி அது இன்னும் கேட்பார்கள். உன்னுடைய இமாம் யார் என்று கேட்பார்கள். என்னுடைய இமாம் வந்து Quran என்று சொல்லிவிடு. ஜன்னத்தை பத்தி கேட்பார்கள், அது உண்மை என்று சொல்லிவிடு. ஜன்னத்துல சொர்க்கம். நரகத்தை பத்தி கேட்பார்கள், அது உண்மை என்று சொல்லிவிடு. இப்படின்னு சொல்லி என்னென்ன பதில முன்கரணைக்கு கேட்பாங்களோ அந்த கேள்வியெல்லாம் அவர் இங்கிருந்து சொல்லி கொடுத்து அதுக்கு பதில நீ சொல்லுன்னு இங்கிருந்து மெசேஜ் பாஸ் பண்றாங்க. அல்லாஹ்வுடைய செட்டப் இப்படியா? இந்த பரீட்சையில பிட்டடிக்கிற சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதான் அவன் தயார் செய்து போனா தான் எழுத முடியுமே தவிர, இப்ப செல்போன்ல எஸ்எம்எஸ் மூலமா இந்த காலத்துல அனுப்புறாங்க இல்ல, எஸ்எம்எஸ் மூலமா பதில் அனுப்பி விட்டுறலாம். அப்படி ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இப்ப செல்போனை தான் பிடிக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புற மாதிரி மேல இருந்து அனுப்புறாங்க மெசேஜ். எதுக்கு? அங்க என்ன வருது பதில்? கபூர்ல என்ன நடக்கும்னு வருது. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த இடம் அடக்கம் செய்து விட்டு அவங்களுடைய ஒரு எட்டு எடுத்து வெளியே வச்சு நடக்க ஆரம்பிச்ச உடனே அடக்கினவர்கள்லாம் திரும்ப ஆரம்பிச்ச உடனே உடனே எந்திரிச்சு உட்கார வச்சிருவாங்க, எந்திரிப்பான்றாங்க. மலக்குகள் வந்துருவாங்க, வந்து கேள்வி கேட்பாங்க. கேள்விக்கு பதில் எப்படி சொல்ல முடியும்? அவன் இந்த உலகத்துல ஒழுங்கா வாழ்ந்தா தான் அவனுக்கு பதில் வரும். ஒழுங்கா வாழவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பத்தி பயம் இல்லாம, அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி நம்பிக்கை இல்லாம, சொர்க்க நம்பிக்கை இல்லாம இந்த மாதிரி தான் தோன்றிய வாழ்ந்துட்டான்னு வைங்க, அவன் என்ன செய்வான்?